நம்ம எங்கே போகிறோம்? தர்ஷ்குட்டிக்கு டைனாசர் வாங்க போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து தென்காசி கிளம்பிட்டோம். தொண்டை கட்டிக்கிச்சு, தண்ணி மாற்றி குடிச்சது பாருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஊருக்கு கிளம்பிட்டோம். என்ன அதுக்கு அடுத்து பர்த்டே, இவங்க பர்த்டேக்கு வந்து செலிப்ரேட்லாம் எங்கேயும் போகிற மாதிரி இல்லை, செலிப்ரேட் எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லை. ஜஸ்ட் இங்கே வந்து பிள்ளைகளை வச்சு சிம்பிளாக ஒரு நீட்டாக ஒரு கேக் கட் பண்ணுறது அது மட்டும்தான் உங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ நிறைய பேர் வந்து இருங்க, தம் மகிக்கு சரியாகிற வரைக்கும் இங்கேயே இருங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அவன் கொஞ்சம் இதாகிட்டான். நீ கொஞ்சம் லைட்டாக ஃபீவராக இருந்துச்சு, இன்னைக்கு அழுதான் தம்பி. இவன் பொம்மையை கேட்டு அழுதானா. ஸோ அதனால் காரில் ரவுண்ட்ஸ் கூப்பிட்டு போயிருக்காங்க. நம்ம அப்படியே கிளம்பிட்டோம்.
இப்போ கொஞ்சம் வலியெல்லாம் கம்மியாயிடுச்சு தம்பிக்கு.
இப்போ கம்மியாயிடுச்சு அவனுக்கு. அடுத்து ஒரு செக்கப்பில் பார்த்தா மேபி
பயப்படாமல் இருக்கிறான். ஃபஸ்ட்டு வந்து பயந்தானா, இப்போ வந்து பயப்படாமல் இருக்கனால கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பயந்தான் எனக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
இப்போ அதான் சரி, நம்ம கொஞ்சம் வேலை, கொரியர் வேலை, நம்ம 2 நாள் எங்கிட்டாவது போனாலே கொரியர் வேலை வந்துடுது கரெக்டாக.
ஆமாம்
ஏதாவது ஆர்டர் போட்டுறாங்களா,
வந்துடுது. ப்ரொமோஷன் வேற வந்திருக்கா,
அவங்க வந்து எல்லோரும் கேட்கும் போது நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியல. சில பேர் சூழ்நிலையை ஏற்றுட்டு சரிக்கா நீங்கள் வந்துட்டு ஃப்ரீ ஆகிட்டு போடுங்க அப்படிங்கிறாங்க.
புரிஞ்சுக்கிறாங்க.
சில பேர் எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும், நம்மளை ப்ரெஷர் கொடுக்குறதுனால நான் இப்போ ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா திருப்பி அடுத்த வாரம் எப்படி வர மாதிரி தான் இருக்குது. மேபி ஞாயிற்றுக்கிழமை இன்னும் 3 நாளோ 4 நாளாக தான் இருக்குது.
ஜல்லிக்கட்டு பார்த்தோம்.
ஸோ ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை திரும்பி ரிட்டர்ன் வரணும். அதுனா ஆமாம், அதுக்கு முன்னாடியே வர மாதிரி இருக்குது.
பர்த்டே ஒட்டி 25ஆம் தேதி பர்த்டே. ஸோ மேபி திங்கக்கிழமை இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை வர மாதிரி பார்த்துக்கலாம்.
சரி வந்துட்டு போய்க்குவோம் அப்படின்னு ஐடியா பண்ணியாச்சு.
ஆமாம்.
அதனால தான் இப்போ ஊருக்கு போகிறோம்.
ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு ஏன் போனீங்க அப்படிலாம் கேட்பீங்க. ஒரு சில பல ஒர்க் இருக்கிறதுனால தான் நம்ம போகிறோம்.
ஒர்க்கை முடிச்சுட்டு திருப்பி வந்தால் அம்மா இருக்குது.
அதையுமே திரும்பி வந்து ஆமாம் அத்தை இருக்காங்க, பிரச்சனை இல்லை,
ஸோ அம்மா வந்தனால நம்ம கிளம்பணும் இப்போ. அதனால கிளம்பலை, அம்மா இருக்கனால சரி அம்மா இருக்குது, ஆள் கூட இருக்கும் தெரியாது அப்படின்னு.
பார்த்துப்பாங்க. அதனால அவனுக்கு எதுவும் தெரியாது. தர்ஷன் வந்து பால் வேணும்னு கேட்டான்னு சொல்லிட்டு லெச்சு வந்து பால் வாங்க போயிருக்காங்க. எங்கன்னா இன்னும் சாத்தூர் வரப்போகுது. இந்த சாத்தூர் பைபாஸ் டோல் இருக்கு பாருங்க, அது பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கோம். தர்ஷ்குட்டி இந்த இருக்காரு. தூங்குனா நல்லா தூங்குனா எந்திரிச்சு பால் வேணும்னு கேட்டா. என்ன வேணும் தர்ஷா உனக்கு? டைனாசர் வேணுமா பாருங்க. என்ன வேணும்? டைனாசர் வேணுமா? அடி என்ன பெத்தா இருக்கு.
அப்பா வருவாங்கன்னு பால் வாங்கிட்டு, பால் கேட்டால் அப்புறம் டைனாசர் வேணுங்க. இங்கே திரும்ப அம்மா பாரு, கேமரா பாரு, இங்கே பாரு, அம்மா பாரு, என்ன வேணும் சொல்லு வாங்கி தரேன் அம்மா. நீ திரும்ப என்ன வேணும் உனக்கு? அதெல்லாம் நல்லா அழுதுட்டு எப்படி அழுகுறாம. சரி தர்சா இங்கே பாரு, அம்மா பேய் கண்ணு வைக்க. ஐயோ பேய் கண்ணு வைக்கவா? யாரும்மா இப்படி பேய் கண்ணுப்பா? தர்சன் அப்பானா? தர்சனுக்கு பேய் பிடிக்குமா?
ஆமா.
ஆமாவா? ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு, யார் வாங்கி கொடுத்தா?
இல்ல, அப்பா பூட்டி.
ஆ அப்பா ட்ரெஸ்ஸு போட்டு விட்டுச்சா? சரி மூடாத. யார் வாங்கி கொடுத்தா ட்ரெஸ்ஸு? அண்ணன் எங்க? மகி அண்ணன் எங்க?
மகியான வீட்டுக்கு.
எதுக்கு நீ ஏன் கூட்டிட்டு வரல அண்ணனை? எதுக்கு கூட்டிட்டு வரலன்னு கேட்பாங்கல்ல.
மகி
ஏன் விட்டுட்டு வந்த அண்ணனை? உன் அண்ணனா நீ? உன் அண்ணனை எதுக்கு விட்டுட்டு வந்த
கிளிப்பி
அப்படின்னா அண்ணனுக்கு என்னமாச்சு?
அண்ணன் பொம்மை தரும்.
அண்ணன் பொம்மை தர மாட்டுக்கானா? நீ தந்து கிழிச்சிட்டியாடி உங்க அண்ணனுக்கு?
ஆமா.
என்ன தந்த? புது பொம்மை வருதுனோடனே நீ பழைய பொம்மை தள்ளுறன. டேய் அண்ணனும் தம்பின்னு சொல்லி எழுதி வச்ச மாதிரி ஒண்ணு போல இடம். இவன் புது பொம்மை வந்ததும் பழைய பொம்மையை அவன்கிட்ட கொடுத்துட்டு புது பொம்மையை வாங்க இவன் பிளானு. என்னடா ரெண்டு பேர் இருந்தா கொஞ்சிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, மாறி மாறி அழுதுக்கிறாங்க. தங்கப்பிள்ள தர்சா அண்ணன் பார்க்க போமா திரும்ப?
வேணாம்,
ஏன் வேண்டாம் சொல்லு?
தன்னாசி வேணும்.
டைனாசர் வாங்குறேன், வாங்கி தந்துட்டு போலாமா? யோகா அம்மா பார்க்க போமா?
வேணாம் வேணாம், யோகம் வேணாம்.
ஏன் ஏன் வேணாம் சொல்லு? அம்மா வீடியோ பார்க்கும், அடிக்கும் உன்ன அம்மா.
ஐயா
இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் தர்சா? நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
தன்னாசி வேணும்.
டைனாசர் வாங்க போயிட்டு இருக்கோமா? சிவகங்கையில இருந்து டைனாசர் டைனாசருங்கிறான் என் புள்ள.
துக்குதா துக்குதா.
போற வழியில ஒரு பொம்மை கடை இருக்கும், அங்க எப்பயுமே நிப்பாட்டி உனக்கு ஒரு பொம்மை வாங்கிடுவோம்.
காப்பாத்து
காப்பாத்து காப்பாத்து, அதை பார்த்துட்டு ஒரு பொம்மை வாங்கணுங்க.
காப்பாத்து.
என்னைய பாரு, அம்மாவை பாரு. உனக்கு எத்தனை டைனாசர் வேணும்னு சொன்னா தான் வாங்கி தர முடியும் அம்மாவால.
டீஷர்ட் ஒன்று வேணும்.
நீ திரும்பி சொல்லு, அம்மாவை பார்த்து சொல்லு.
டீஷர்ட் ஒன்று வேணும்.
பெரிய டைனாசர் வேணுமா?
ஆமா, டீஷர்ட் ஒன்று.
நீ ப்ளீஸ் சொல்லவே இல்லை அம்மா கிட்ட, பிறகு எப்படி வாங்கி தருவேன் உனக்கு?
டீ தனாசி வேணும்.
அம்மாவை பார்த்து சொல்லு, ப்ளீஸ் சொல்லி சொல்ல அம்மாட்ட.
டீ தனாசி வாங்கிட்டாங்கம்மா.
எப்படி கேட்காங்க பார்த்தீங்களா? இதுக்கு மட்டும் மரியாதை பொங்குமாடா?
காப்பாத்து காப்பாத்து.
இப்படி விளாடுறான் பாருங்க.
ஆ ஆ ஆ.
பால் ஆத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். லட்சம் தான் அங்கே நிற்காங்க. இதோ அங்கே நின்றுட்டு இருக்காங்க.
துக்குடா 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 துக்குடா.
தர்ஷா சுடலையா கண்ணாடி உனக்கு?
இல்லை சூடு.
சூடு இல்லையா? ஏசி ஆஃப் பண்ணிடவா அம்மா?
வேணாம் வேணாம்.
ஆஃப் பண்ணு, ஏசி ஆஃப் பண்ணு. திரும்ப திரும்ப இங்கே வா.
வேணாம்.
டேய் அப்பா வருது பாரு. யாரா அது?
லட்சபா.
யாரப்பா?
லட்சபா.
ஓ அப்பாவா மகி அப்பாவா அது?
லட்சபா.
இல்ல மகிழ அப்பாவா? செய்யா.
நான் குடிப்பேன். குடிக்கவா? தர்சன் பாலை நான் குடிச்சிருவேன். சரி. இந்தா. ஸோ இப்போ தான் கோயில்பட்டி டோல்கேட்டுக்கிட்ட நிற்கிறோம்.
காமிச்சிட்டேன்.
அப்படியா?
கோயில்பட்டியில சாத்தூர், சாத்தூர் டோல் அப்படிங்களா?
அதனால கோயில்பட்டி டோல் தான் சொல்லுவாங்க இது பேர். இப்போ தான் வந்தோம்.
தெரியாது.
இப்போ அப்படியே போவோம்.
நாங்கள் அடுத்து தர்ஷா டைனாசர் வாங்க போகலாம்.
டைனோசர் கடையெல்லாம் தாண்டி போகிறல.
இல்லை லட்சி தாண்டலை, இதுக்கப்புறம் தான் வரும்.
அப்படியா?
ஆமாம் சரி போகலாம். சொல்கிறா. ம் ஆ ம் ஓ மூஞ்சி தெரியல, தள்ளிக்க.
உடனே சாப்பிட்றதுக்காண்டி வந்துருவோம். தர்சனை பாருங்க, வாங்கிட்டான் 600 ரூபா.
டைனோசர் வாங்கியாச்சு.
இதில் ஒன்றும் இல்லை, 600 ரூபா.
600 ரூபா, ரொம்ப ரேட்.
என்ன தர்சா அது வாங்கிட்டல?
டைனாசு.
சிவகங்கையிலேருந்து கேட்டுட்டு இருந்தேன். வாங்கிட்டாப்பா வாங்கிட்டாப்பா.
ம்
சாப்பிடும் நூடுல்ஸ்.
சாப்பிடுமா தர்ஷா?
நானே சாப்பிடுறேன்.
அவனை கூட தர்சனுக்கு
சுடுமா?
அம்மா.
ஸ்பூனை சாப்பிடவே முடியல.
அம்மா சிக்கன். சிக்கன். ஓ 7 2 1
கால் உடஞ்சிச்சா?
கால்
2 3 1
சரி, இப்போ அம்மாச்சி வீட்டுக்குள்ள போகிறோம்.
வேணாம், மகி வீட்டு போயும்.
மகி வீட்டுக்கு போகணுமா? இல்லையே, இப்போ உங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு தான் போகிறோம்.
அம்மாச்சி வீட்டுக்கு போவோம்.
வேணாம்.
எங்க போகணும்?
யார் வீட்டுக்கு போகணும்?
அப்ப போய்.
பூச்சி அது. சரி, யார் வீட்டுக்கு போகணும்? யார் வீட்டுக்கு போகணும்?
யார் வீட்டுக்கு போகணும்?
மகி வீட்டு போகணும்.
இது யார் ஃபோனு?
இது யார் ஃபோனு?
அம்மா வீட்டு.
இது யார் ஃபோனு? இதுக்கு முன்னாடி யார் ஃபோன் சொன்ன?
இது யார் ஃபோனு?
அப்பா.
எந்த அப்பா ஃபோனு?
எந்த அப்பா ஃபோன் சொன்ன?
லட்சப்பா ஃபோனா, ராமப்பா ஃபோனா?
யார் அப்பா ஃபோன் சொன்ன? ராமப்பா ஃபோன் சொன்னியே. இப்போ நம்ம மகி வீட்டுக்கு போகல தர்ஷா, அம்மாச்சி வீட்டுக்கு தான் போகிறோம். மகி ஊர்ல இருக்கான், நம்ம தென்காசி வந்துட்டோம்.
அண்ணன் உங்களோட சண்டையா தெரியுமா?
போகணும்.
எங்க போனோம்?
மகி போகணும்.
மகி வீட்டுக்கு போக முடியாது, தென்காசி வந்துட்டோம், அம்மாச்சி வீட்டுக்கு தான் போகிறோம். இப்போ எங்க போனோம் அப்பனா?
மகி போகணும்.
மகி வீட்டுக்கு போகணுமா? உன் அண்ணன் வீட்டுக்கு போகணுமா? உங்க வீட்டுக்கு போகணுமா? ஆ ஆ ஆ? ராமப்பா பார்க்கணுமா?
அது யார் வீடு? அது யார் வீடு?
ராமப்பா வீடா? மகி வீடா அது?
மகி வீடு.
அங்கதான் போகணுமா?
மகி வீடா, மகி தர்ஷன் வீடா?
சரி, இப்போ யார் வீட்டுக்கு போகணும்னு சொல்லு. இது வா, யார் வீட்டுக்கு போகணும்?
மகி வீடு போகணும்.
இல்லை, அம்மாச்சி வீட்டுக்கு தான் போவேன்.
இருடா, டேய் உங்க அம்மாச்சிக்கு இந்த வீடியோ போட்டு காட்டுறேன்டா.
அம்மாச்சி வீட்டுக்கு தான். நம்ம மகி வீட்டுக்கு போக வேணாம், அம்மாச்சி வீட்டுக்கு போவோம்னா. ப்ளீஸ் அப்பா சொல்லு.
நீ தான் சண்டை போடுறீங்களே ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்கல்ல. சரி, அப்போ நம்ம நான் ஒரு வாரம் கழிச்சு போமா சிவகங்க? சரி,
பாருங்க,
ஒரு வாரம் இருந்துட்டா இங்கே வர மனசு வர மாட்டேங்குது. சரி சார், அம்மாச்சி வீட்டுக்கு போமா?
அண்ணன் பிடிக்குமா? அண்ணனை மகிய
வேணும்.
வேணும்.
மகி வேணுமா?
அம்மா.
ஸோ ஃப்ளவர் வந்து பேக்கிங். ஸோ இதுக்காண்டி தான் ஊருக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு 5 நாள் வந்து கொரியர் போடாமல் இருந்தால் கேட்பாங்கல்ல, அர்ஜென்ட் படுத்திட்டாங்க.
மண்டே வேலை முடியல, கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன்.
ஸோ அதனால தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மள்ட்ட ஃப்ளவர்ஸ் 2:30
இப்போதான் வந்தோம். எத்தனை மணிக்கு வந்தோம் கரெக்டாக? ஆமாம், சரி, நாங்கள் மெதுவாக வந்தோம், ஒரு பயத்தோடு வந்தோம். அதனால தான் அப்புறம் சாப்பிட்டோம். அது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சாப்பிட ஒரு 1 ஹவர் ஆச்சு. அடுத்து வந்தோடனே பேக்கெல்லாம் மேலே வச்சுட்டு காரெல்லாம் அப்படியே கீழே நிற்கிது. வந்தோடனே இந்த பேக்கிங் பண்ணி 5 மணிக்குள்ளே கொரியர் போகணும்னு சொல்லிட்டு இதை உட்காந்து நோண்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா அது ஒரு வாரமாக இருக்கா, கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி எழுதி போடணும். அதில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணாமே இருக்காங்க. அட்ரஸில் நம்பர் இல்லை, அது இல்லை, அதான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் வந்திருக்கோம். இன்னும் எப்போ நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு 2-3 நாள் கழிச்சு.
பர்த்டே ஒட்டி
ஆமாம், ஸோ இன்னொரு ஒரு வாரம் தான், இந்த வாரம் மட்டும், அடுத்த வாரம் பர்த்டே. ஸோ இந்த ஒரு வாரம் கழிச்சு இந்த டயத்தில் ஒரு 2-3 நாள் தான் இருக்குது. நீ செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு நாள் போச்சு, புதன் வியாழன் வெள்ளி சனி, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் ஊருக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. அண்ணன் வீட்டுக்கு தான் போக போகிறோம். கண்டிப்பாக போவோம். நீங்கள் அந்த விளாக் பர்த்டே எல்லாமே பாருங்கள். பட் ரொம்ப செலிப்ரேஷன்லாம் பண்ணல. தம்பிங்களை வச்சு 2 பேரையும் வச்சு 2 சன்னையும் வச்சு கேக் வெட்டிடுவோம். அவ்வளோ சிம்பிளாக முடிச்சிருவோம். சாப்பாடு அது பண்ணாங்கன்னா சாப்பிடுவோம். ஸோ அந்த விளாக் தான் பார்ப்பீங்க. 2 சேனலே பார்ப்பீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டாடுறது அது இப்போ வரைக்கும் இல்லை, அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒன்றா தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
எல்லா வருஷமும் சேர்ந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுனால அவ்வளோதான். ஓகேதான்.
அதனால தான் மற்றபடி ஒன்றும் இல்லை. மயிலன் வந்து இப்போ கொஞ்சம் அளவுக்கு கரெக்டாக நல்லா இருக்கான். எந்த பிரச்சனையும் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, பயப்பட வேண்டியது இல்லை. அவனும் பயப்படலை. ஃபஸ்ட் 2 நாள் மட்டும் ரொம்ப அழுதான். இப்போ ஓரளவுக்கு ஓகே தான்.
இப்போ அவன் பயப்படல, அளவும் இல்லை, எதுவும் பண்ணல.
இப்போ அந்த நீங்கள் சேட்டை பண்ணுறது தான் அழுதுட்டாங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. மற்றபடி ஜாலியாக ஃப்ரீயாக தான் இருந்தான்.
விளையாட்டு ஜாமாக்கு
நேற்றுலாம் ரொம்ப ஜாலியாக இருந்தான். ஜல்லிக்கட்டு பார்க்கும்போதெல்லாம் 4 பேரும் இங்கெல்லாம் சந்தோஷமாக இருந்தான். அந்த சந்தோஷம் தான் எங்களுக்கு வேணும்.
தரிசனம் வாங்கியும்.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. என் ஊருக்கு வந்துட்டோம் தென்காசிக்கு. இப்போ இது வந்து நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி தான் இந்த வீடியோவே எடுக்கிறோம். இன்றைக்கி ஈவினிங் தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. தென்காசியில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எல்ஏ கப்புள்ஸ் Laksharul. பாய்.